எார் கட்டி நன்மை ஓடில் கால கால் அது கட்டி ஏ ஒல கை கில நங்க ஓதாகப்பாடார் கூட இவ்வொல ஆகல் ஓட நிங்க மனிங் கேல்சை அது மாதிரி நான் ಮಠ ಮಠ ಮಧ್ಯಾಹ್ನದಾಗ ಕೆಟ್ಟ ಬಿಸಿಲು ರಾವ್ ರಾವ್ ಹಡ್ಕೊಂಡು ಇದೆ ಮಾಡ್ತಪ್ಪ ಕೈ ಗೊಬ್ಬರ ಕಾಲಿ ಗೊಬ್ಬರ ಹಾಳದಾರ ಅರ್ಧಾಗ ನೀ ಕೆಲಸ ಮಾಡ್ತೀಯಲ್ಲ அதன் ஏன் மாதப்பா இஷ்ட ஒழி மனி மத்ல மனுஷன் நெம் ஆ நெம் இத்த அவ் மனுஷ ஆய் சுகவாங்க அவ்ளே நங்கேடு ஆய் ரம நின் தீக்கண்டா அஸ சாக்க இன்னும் ஒப்ப ಸರಿನಾ ಬರ್ಲಾ ಎಲ್ಲಾ ಮಕ್ಕಳು ಚಿರ್ಕಂಬಿಟ್ರ ತಂದೆ ತಾಯಿ ಜೀವನ ಸಾರ್ಥ ಆಗುತ್ತೆ ನೋಡಪ್ಪ